கார்த்திகை தீபங்கள் ஏற்றிய பின்னும், கார்த்திகை பூக்கள் அஞ்சலி பின்னும், கார்த்திகை மாதம் பூத்த சனி அன்றும் ஓர் அஞ்சலி பாக்கியம் என பாதை திறந்தது. திறந்தது ஓர் சக்கரம் கொண்டு நாற்சக்கர கால்களை நகர்த்திய நெடுஞ்சாலையின் நீளத்தில் ஓட்டம் நீள்கையில், இரு உரையாடல்கள் இரு வேல்கள் கூறின பாடம். பாடம் இரு முகங்கள் கொண்ட ஒரு நாணயம் போல் புனிதத்தின் ஓசையும் ஆனந்தத்தின் ஒளியுமாய் இரண்டுமே என் நெஞ்சில் அருள் வேலாக இறங்கின. இறங்கின புனித சக்தியின் வரமாய் கால நிதர்சனத்தை ஆவணப்படுத்தும் தேவையும் அகதியின் கதையை சந்ததிக்காய் விதைப்பதும் என் உள்ளத்தின் விழிப்பையும் மெல்ல எழுப்பின. எழுப்பின ஆனந்த சக்தியோ 60 10 9 ஒன்றாய் நின்ற அபிராமி அந்தாதி யோசை அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை சேர்த்து கயவர் அயவர் அறிந்து விலகி நட என கற்றது. கற்றது அளவிலா அன்பையும் அறிவின் நரனையும் எல்லோரையும் நேசி தீமை தருவாயின் அறிந்தே விலகிடு என சித்தர் நெறியை மீண்டும் நினைவூட்டின. நினைவூட்டின நிசியின் நிசப்தம் அஞ்சலி முடிந்து வீடு திரும்பையில் நீ அனுபவிப்பது அனைத்தும் நீயே உருவாக்கினாய், அச்சமின்றி அனுபவி என சொல்லிச் சென்றது. உயிர்த்துளியில் மறைந்த சுதந்திரம் திறந்தது. திறந்தது அருளோடும் சக்கரமாய் ஓர் சக்கரம் நகர்த்தும் நாச்சக்கரம் போல் ஓர் சக்தி பல சக்திகளாய் மாறி அந்தமும் ஆதியும் ஒன்றெனும் முடிவற்ற அந்தாத சுழற்சி நம்முள் ஆதியாய் மீளப் பிறக்கிறது.